ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீது நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக துவங்குகிறேன். ஹீலர் உபைத் ரஹ்மான், செங்கல்பட்டு. அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பில் வந்து தொடர்ந்து வீடியோ போயிட்டுருக்கு. அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு அக்குபஞ்சர் உறுப்புகளோடு தொடர்புடைய அனிச்சை செயல்கள். இந்த உறுப்புகளில் வந்து ஒரு உறுப்பில் ஒரு பிரபஞ்ச அடிப்படையில் பலவீனம் ஏற்படும் போது அந்த உறுப்பே தன்னைத்தானே சீர்படுத்திக்கக்கூடிய ஒரு பெரும் முயற்சி இந்த உடம்பு எடுத்துக்கும். அந்த முயற்சியுடைய விளைவு தான் இந்த உடல் நம் சொல்கிறதை கேளுங்க, இந்த உடம்புக்கு என்ன தேவை என்பதை நாம் முடிவு செய்ய முடியாது, இந்த உடம்புக்கு என்ன தேவை என்பதை அந்த உடல் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் நம்ம இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்புகளை வந்து தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நிலம் பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது மண்ணீரல், வயிறு. இந்த வயிறோடு தொடர்புடையது வந்து உணவு. மனிதனுடைய அடிப்படை தேவையில் உணவு மிக முக்கியமானது. இந்த உணவில் வந்து ஏதாவது சக்திகள் சக்திகள் குறைந்து விட்டால் பசி என்ற உணர்வு ஏற்படும். இந்த பசியின் மூலமாக நாம் கொடுக்கக்கூடிய நல்ல உணவின் மூலமாக அந்த ஜீரணமாகி அந்த சக்தியை எடுத்துக்கொள்கிறது. ஸோ அந்த அடிப்படை அந்த அடிப்படையில் நம்ம உணவு சாப்பிட்றது உடல் தேவையை சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பசி. இந்த பசி மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகள் வந்து இந்த வயிற்றின் இயக்கத்துக்கு போதுமான சக்தியை எடுத்துக்கொள்கிறது. காற்று மூலகத்தோட தொடர்புடைய உறுப்பு பார்த்திங்கன்னா நுரையீரல், பெருங்குடல். நமக்கு சுவாசத்தில் ஏதாவது ஒரு தடை ஏற்படுகிறது, இந்த தடையில் வந்து மூச்சு விட சிரமமாக இருக்குது. இப்போ நமக்கு என்ன தேவை அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு பிராணம் கிடைக்கணும். இப்போ நிறைய பேர் மூச்சுத்திணறல் சொல்லிட்டு தப்பு தப்பாக வைத்தியம் பண்ணுவாங்க, மூச்சுத்திணறலுக்கு பஃப் அடிப்பாங்க. ஆனால் மூச்சுக்கு போதுமான பிராணம் கிடைக்கல என்பதை அவர்கள் விளங்க மாட்டார்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், காற்று உள்ள பகுதிகளில் நம்ம உடலில் வந்து இப்போ ஒரு வீட்டில் உட்காந்துருக்கோம், ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு காற்று கதவெல்லாம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல தூய்மையான காற்று உள்ளே வரும்போது நாமும் சுவாசிக்க வேண்டியதில்லை. நமக்கு தேவையான நுரையீரலில் தனக்கு தேவையான காற்றை சுவாசம் பண்ணிக்கும். இதுதான் தன்னிலையில் தன் உடல் வேலை செய்கின்றது. இன்றைக்கி நம்ம போயிட்டு ரூம் சுவாசிக்கிறதுக்கு தடை இருக்குன்னா ரூமு ஃபுல்லாக எனக்கு டஸ்ட் அலர்ஜி வந்துடும், க இந்த காற்றை நான் சுவா கதவு ஃபுல்லாக சாத்திட்டு உள்ளே சுவாசம் பண்ணுவோம். அதனால தான் மூச்சுத்திணறல் அதிகமாக இருக்குது.
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது சிறுநீரகம், சிறுநீரகப்பை. இந்த உடலில் வெப்பநிலை அதிகமாயிட்டால் நீர் உறுப்புக்கு வந்து என்ன தேவை? சமநிலை வேணும். ஸோ இந்த நீர் பிரபஞ்சத்தை தன்னை சமநிலைப்படுத்துறதுக்கு நீர் தேவை. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா உடனடியாக நமக்கு தாகம் ஏற்படும். தாகம் ஏற்படும் போது நமக்கு தேவையான தண்ணீரை மிடர் மிடராக குடிக்க பழக்கப்படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு சிறுநீரகத்துக்கு அதிக வேலை கிடையாது. உடலில் இருக்கக்கூடிய வெப்பமும் தணியப்படும். உங்களுக்கு அந்த நீரானது தேவையான பிராணத்தையும் சிறுநீரகமும் எடுத்துக்கும், உடலும் எடுத்துக்கும். எவ்வளோ அற்புதம் பாருங்கள். இந்த தண்ணி குடிக்கிறதுல கூட ஏன் அந்த உடம்பு கேட்கணும்? ஒவ்வொரு விஷயங்கள் நம்மோட பேசுது இந்த உடல். ஸோ இந்த உடலோடு தொடர்புடைய இந்த விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளாத ஒரு விளைவு, உடலை புரிதல் இல்லாத ஒரு விளைவு தான் இன்றைக்கு நம்ம உடம்பு என்ன சொல்லுதுன்னு கூட கேட்காம ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொல்கிறதுக்காக மூணு லிட்டரு அஞ்சு லிட்டரு தண்ணி குடிக்கிறோம். உங்கள் தேவை என்ன என்பதை அறிந்து எவ்வளோ வேணாலும் தண்ணி குடிங்கன்னு சொன்னால் அது உடல் தேவைக்கு தான். நாம் தேவை இல்லாமல் எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிக்கலான்னா அந்த தேவைக்கு போக மிச்சம் அந்த நீர் எல்லாமே சிறுநீரகம் தான் வெளியேற்றும். அப்போ அந்த உறுப்புடைய செயல்பாடையும் நாம் சேர்த்து அங்கு குறைக்கின்றோம். அதுதான் இன்றைக்கி நோயாளியாக உருவாக்கப்படுறதுக்கும் இதுவும் அடிப்படை காரணம். அடுத்து பார்த்திங்கன்னா மரம், ஆகாயம் சொல்லக்கூடிய மரம் என்ற பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது கல்லீரல் பித்தப்பை. இந்த கல்லீரல் பித்தப்பைக்கு என்ன தேவை அப்படின்னா அந்த உறுப்பு பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னா உடல் அசதியும் சோர்வும் மிகுதியாக இருக்கும், ஓய்வு தேவை. இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவர் தான் நரம்பு மண்டலத்தை, தசை மண்டலத்தை, மூளையெல்லாம் இயக்கக்கூடியவர். நமக்கு வந்து அதிகமான வேலை செய்யும்போது உடல் சோர்வு ஏற்படும் போது ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு சில மணி நேரம், சில மணி செகண்ட் அப்படி கூட வச்சுக்கலாம், நிமிடங்கள் வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து நிமிடம் இருபது நிமிடம் இந்த உடலுக்கு ஓய்வு கொடுக்கும்போது மீண்டும் அந்த உடல் தனக்கு தேவையான ஆற்றலை உடல் தயார்படுத்திக்குது. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலையை தொடங்கும் போது உற்சாகத்தோடு அந்த வேலை செய்வதற்கும் ஆற்றல் கிடைக்கிறது. பாருங்கள் எவ்வளோ அற்புதமான இந்த கல்லீரலுடைய வேலை. அவருக்கு ஓய்வு கொடுத்துட்டாவே அவர் வேலையை அவர் பார்த்துக்கிறாருன்னா அப்போ அந்த வேலையை தடுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்கிறோம்? ஸோ அப்போ உடல் இயக்கங்கள் பொறுத்து தான் உடல் தன் நடைபெறுகிறது. அந்த இயக்கங்கள் சீர்படுத்திக்கிறது, உடலே தன்னிலையிலே முயற்சி செய்து கொள்கிறது. அடுத்து நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடையது இருதயம், சிறுகுடல், இருதய உறை, மூ வெப்ப மண்டலம். பொதுவாக வந்து வெப்பசக்தி உடலில் குறைஞ்சிருச்சுன்னா நமக்கு சோம்பல் தனம் அதிகமாகும், உற்சாகம் இருக்காது.
ஸோ சோம்பல்தனத்தை நம்ம போக்குறதுக்கு என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் தூரம் வாக் பண்ணலாம். ஸோ எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, நடப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ரத்த ஓட்டம் வந்து அதிகமாகும்போது நமக்கு வந்து அந்த உற்சாகம் அதிகமாகும், சோம்பேறித்தனம் நம்ம விட்டு வெளியே போகும். பாருங்க, நம்ம இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு பல வகையில் நமக்கு நிறைய வழிகாட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் உடலை பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய்க்கு ஒரு மருத்துவரே தேவைப்படாது. இந்த அதனால தான் சொல்லுவேன், இந்த உடல் புரிதல் உள்ளவர்கள் அக்குபஞ்சர் சிகிச்சைக்கு வாங்க. புரிதல் இல்லாதவங்க எதுக்கு பண்ணணும்னு ஏங்க இந்த கொஸ்டின் வைக்கிறேன்னா, புரிதல் இல்லாதவங்க ஒன்று புரிதலை ஏற்படுத்திக்கணும். இன்றைக்கி அக்குபஞ்சர்னு சொன்னால் பலர் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர் அதை மறுக்கிறார்கள். மறுக்கக்கூடியவங்க நான் என்ன சொல்கிறேன், அக்குபஞ்சர்னா என்ன அப்படின்றது முதல்ல ஆராயுங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் இந்த மருத்துவத்தை விட்டு வெளியேற மாட்டீங்க. அப்போ உங்கள் புரிதலோடு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்மள்ட்ட இருக்க சில குறைபாடுகள் இருக்கும், நம்ம சிகிச்சை முறைகள் தவறுகள் இருக்கும், நமக்கு நல்ல ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழல் இருக்கும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா சரியான ஒரு சிகிச்சையாளரை நம்ம தேர்ந்தெடுப்போம். அந்த அடிப்படையில் சிகிச்சை செய்யும்போது நமக்கு முழுமையான ஒரு தீர்வு ஏற்படும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த உடல் அழகானது, அருமையானது. ஸோ இந்த உடல் இயக்கங்களில் தவறுகள் இருக்கிறனால தான், இந்த உறுப்புகளுடைய குறைபாடு இருக்கிறனால தான் நோயை தோற்றுவிக்குது. அதை ஒழுங்குபடுத்தி விட்டால் ஆரோக்கியமாக நம்ம நிரந்தரமாக சுகமாக வாழலாம். நோய் வந்தாலும் இந்த உடம்பே ஹீல் பண்ணிக்கும் என்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையை புரிந்து கொண்டால் நீங்களும் நானும் ஆரோக்கியமானவர்களே. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.